நடவடிக்கை யாருமே எடுக்கலைன்னு மக்களே சொல்லிட்டாங்க. annamalai கொடுத்த ஆதாரம் வெளியான முக்கிய மேட்டர். தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகமாகி வரும் திமுகவுக்கு எதிரான ஒரு சூழ்நிலை அறிவாலய வட்டாரங்கள் சற்று ஆட்டம் கண்டுள்ளதாக செய்திகள் ஆங்காங்கே வருகிறது. எதிர்க்கட்சிகளும் திமுகவுக்கு எதிரான போராட்டங்களை அவ்வப்போது நடத்தி வருகின்றன. இப்படியான சூழ்நிலையில் பாஜக மாநில தலைவர் annamalai ஆளும் திமுக அரசின் தவறுகளை ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டி தனது சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவார். சில விஷயங்களுக்காக போராடியும் உள்ளார். இந்த நிலையில் திருச்சியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் 4 வயது குழந்தை உட்பட 3 பேர் பலியான செய்தி தமிழகம் முழுவதும் சோகத்தையும் அதிர்வலையையும் ஏற்படுத்தி உள்ளது. இந்த விவகாரம் பற்றி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள annamalai, Trichy மாநகராட்சி உறையூரில் மாநகராட்சி சார்பாக விநியோகிக்கப்படும் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் 4 வயது பெண் குழந்தை உட்பட 3 உயிர்கள் பலியாகி இருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கின்றது. பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிகிறது. குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதாக கடந்த சில நாட்களாகவே பொதுமக்கள் புகார் அளித்திருந்த நிலையில் மாமன்ற உறுப்பினர், மாநகராட்சி அதிகாரிகள் உட்பட யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் குற்றங்களை மூடி மறைக்கும் திமுக அரசின் போக்கு இப்போதும் தொடர்கிறது. சென்னை பல்லாவரத்திலும் இதுபோலவே குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் 3 உயிர்கள் பறிபோயின. அப்போதும் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை என்று கூறிய திமுக அரசு அதற்கான பரிசோதனை அறிக்கையை வெளியிடாமல் ஓடி ஒளிந்து கொண்டது. தற்போதும் அதே கதையை முன்வைக்கின்றது. பொதுமக்கள் உயிர் என்ன உங்களுக்கு அத்தனை மலிவாகி விட்டதா? பொதுமக்களின் அடிப்படை தேவையான சுத்தமான குடிநீரை கூட வழங்க முடியாத கையாலாகாத மாடல் திமுக அரசு பொய்களை கூறி சமாளிப்பதை விட்டுவிட்டு உடனடியாக உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தகுந்த சிகிச்சை வழங்கப்பட வேண்டும். அந்த பகுதியில் உடனடியாக மருத்துவ முகாம்கள் அமைத்து பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற துயர சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க போதிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று annamalai தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் பதிவிட்டுள்ளார்.
இந்த வஃப்ங்கிறது எப்ப ஆரம்பிச்சதுன்னு பாருங்க. இது முகலாயர் காலத்துல இருக்கு, அலாவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்தில் இருக்கு, அதன் பிறகு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்தில் இருக்கு, அதன் பிறகு சுதந்திர இந்தியாவில் இருக்கு. அங்கிருந்து ஆரம்பிச்சு அலாவுதீன் கில்ஜி அவர்கள் காலத்திலிருந்து ஆரம்பிச்சு 2013 வரை 14 வரை வெறும் 18 லட்சம் ஏக்கர் வஃப்ல இருக்கு. 2014க்கு பிறகு 10 ஆண்டுகள்ல 21 லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு, 39 லட்சம் ஏக்கர். அப்படிப்பட்ட ஒரு வஃப் அந்த போர்டு நிர்வகிக்கக்கூடிய தன்மை, யாரு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதை அரசு கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு செய்தி.
இங்க பாருங்க, மக்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு, சிறுபான்மையரை முடக்க பார்க்கறாங்க, சிறுபான்மையினர் நல்ல நல்ல அக்கறை இல்லாத அரசுன்னு ஒரு செய்தி போகும் பொழுது ஜனம் தொலைக்காட்சி போன்ற ஒரு நிறுவனம் இல்லைங்க, வஃப்ங்கிறது என்ன, சரித்திரம் என்ன, ஹிஸ்டரி என்ன, இன்னைக்கு எவ்வளவு ஏக்கர் லேண்ட் இருக்கு, அரசு என்ன செய்யறாங்க, இந்த சட்டம்ங்கிறது என்ன, இந்த சட்டத்துல யாருமே இல்லையே, இந்த சட்டத்துல இன்னைக்கும் இஸ்லாமியர்கள் தான் வஃப் சொத்தை மேனேஜ் பண்றாங்க, அவங்க தான் செய்யறாங்க.